பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும்படியாக அன்போடு கேட்கிறேன். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஆண்டவர் இந்த மூன்றாவது மாதத்தில் கொடுத்த வாக்குத்தத்த வசனம். இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதியாகமம் முதல் மல்கியா வரையிலும் நிழலாட்டமாய் வந்து கொண்டே இருப்பார். இங்கே மல்கியாவிலே இயேசு கிறிஸ்துவை நீதியின் சூரியன் என்று சொல்லப்படுகிறது. இங்கே நீதியின் சூரியனாய் காணப்படுகிற இயேசு கிறிஸ்து குறித்து பார்க்கும் பொழுது நீங்க அதுக்கு முந்தின வசனத்தை பார்த்தீங்கன்னா இந்த முதல் வசனத்துக்கு ரெண்டாவது வசனத்துக்கும் ஒரு வித்தியாசத்தை பார்க்கலாம். முதல் வசனத்தை கொஞ்சம் வாசிங்க. இதோ சூளையை போல எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பா இருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கோப்பையும் வைக்காமற் போகும் என்று சேனைகள் கர்த்தர் சொல்லுகிற நியாய தீர்ப்பை குறித்து ஆண்டவர் அவர்களுக்கு சுட்டெரிக்கும் அக்கினியாய் இருப்பார். அவர்கள் அழிந்து போவார்கள். துன்மார்க்கர்கள், அக்கிரமம் செய்கிறவர்கள், அகங்காரிகள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருந்தாலும் ஆனாலும் என்றுதான் இரண்டாவது வசனம் ஆரம்பிக்கிறது. ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேலே நீதியின் சூரியன் உதிக்கும். அப்ப முதல் இருக்கிறவங்களுக்கு சுட்டெரிக்கும், அழிக்கும். ஆனால் ரெண்டாவது வரவங்களுக்கு ஆ நன்மை வரும், ஆசீர்வாதம் வரும் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. அல்லேலூயா. அப்ப யாருக்கு வரும்? கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்திருக்கிற பிள்ளைகளுக்கு மேலே அந்த ஆசீர்வாதங்கள் வரும் என்று பார்க்கிறோம். இந்த இதுல பார்க்கும் பொழுது இரண்டாவது வசனத்திலே மூன்று ஆசீர்வாதங்களை பார்க்கிறோம். முதலாவது நல்வாழ்வு, ஆரோக்கியம், விடுதலை. மூன்று நன்மைகளை இந்த வசனத்திலே பார்க்கலாம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்றால் நமக்கு அநேக நன்மைகள் வரும். சூரியனால என்னென்ன ஆசீர்வாதம் வரும்?
வெளிச்சம் முத வரும். ஆமென். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். வெளிச்சம் இல்லைன்னு சொல்லுவாங்க, வாழ்க்கையை இருண்டா போச்சு, இருளா போச்சு என்று சொல்லுவாங்க. வெளிச்சம் இல்லையே வாழ்க்கையில, வாழ்க்கையில என்று சொல்லி. அப்போ அந்த வெளிச்சம் தான் ஒரு ஆசீர்வாதம் என்பதை பார்க்கிறோம். நல்வாழ்வு என்று பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வெளிச்சமாக, உலகத்துக்கு நான் ஒளியாக இருக்கிறேன் என்று சொன்னவர், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருப்பீர்கள் என்று சொன்னவர், நம்மை இருளில் இருந்து, அந்தகார இருளில் இருந்து, துக்கம் என்கிற இருள், பாவம் என்கிற இருள், சாபம் என்கிற இருள், வியாதி என்கிற இருள், நம்முடைய கடன் என்கிற இருள், சிறுமை என்கிற இருள், சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லா இருள்களில் இருந்தும் ஆண்டவர் நமக்கு ஒரு நல் வாழ்வை தருகிறவராய் இருக்கிறார். ஆமென். அடுத்தது வசனம் சொல்லுது, ஆரோக்கியம் இருக்கும். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். நானே உன் பரிகாரியாய கர்த்தர் என்று சொன்னவர், என் தழும்புகளாலே குணமானீர்கள் என்று சொன்னவர். அப்போ நம்முடைய ஆண்டவருடைய வாழ்க்கையிலே சௌக்கியத்தையும் ஆரோக்கியம் தருகிறவராய் இருக்கிறார். இதிலே நீதியின் சூரியனா இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலே அவர் நாமத்துக்கு நாம் பயப்படும் பொழுது இரண்டாவது வருகிற ஆசீர்வாதம் ஆரோக்கியம். மூன்றாவது பார்க்கிறோம், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள். அப்போ அங்கே தொழுவத்திலே கட்டப்பட்டு இருக்கிற மாடை, கொழுத்த மாடை கட்ட போட்டு கட்டி இருக்கிறது வரைக்கும், கட்டுக்குள் இருக்கிறது வரைக்கும் அதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காது. என்னதான் கொழு கொழுன்னு வச்சிருந்தாலும். ஆனா அதை காலையிலே சூரியன் உதிக்கும் பொழுது கொஞ்சம் கட்டை அவிழ்த்து விட்டுட்டா அது துள்ளுற துள்ளும் குதிக்கிற குதியும் பார்க்க முடியும். கிராமத்துல இருந்தா தெரியும். ஆமென், ஸ்தோத்திரம். அது இந்த சூரிய வெளிச்சத்தை பார்த்து அவுத்து விட்ட உடனே அது உடம்பு ஒரு அப்படி ஒரு ஆட்டை ஆட்டிட்டு அது துள்ளும் பாருங்க. அதனுடைய சந்தோஷத்தை பார்க்க முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய கட்டுகளிலிருந்து விடுதலையாகும் பொழுது அவனுக்கு வருகிற மகிழ்ச்சியை அதை காட்டுகிறது, விடுதலையை காட்டுகிறது என்று பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்திலே மூன்று விதமான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். ஆனால் அதனுடைய நிபந்தனை ஒன்றுதான், என் நாமத்துக்கு பயந்து இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. அப்படி என்றால் ஆண்டவருடைய நாமம் எப்படிப்பட்டது, ஏன் பயப்பட வேண்டும் என்பதை தேவனுடைய பிள்ளைகள் அறிய வேண்டும். நாம் அவருடைய நாமம் தரித்த பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் என்று நமக்கு முத்திரை கூட சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய நாமத்துக்கென்று வேறு பிரிக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவருடைய நாமம் எப்படிப்பட்டது? உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இருபத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு உபாகமத்தை வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லுகப்படுகிறது, அவருடைய நாமம் மகிமையும் பயங்கரமுமான நாமமாம். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், உன் தேவனாய கர்த்தர் என்னும் மகிமையும் பயங்கரமான நாமத்திற்கு பயப்படும்படிக்கு நீ இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற இந்த நியாயப்பிரமாண வார்த்தையின்படி நடக்க கவனமாயிராவிட்டால் என்று எச்சரிக்கிறது. அவருடைய ஆண்டவருடைய நாமம் மகிமை நிறைந்த நாமம். என் மகிமை ஒருவனுக்கும் கொடேன் என்று சொன்னவர். அவருடைய நாமம் பயங்கரமான நாமம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஆண்டவருடைய நாமத்தில் அத்தனை மகத்துவம் இருக்கிறது, மகிமை இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. எல்லாருடைய முழங்காலும் முடங்கத்தக்கது நாமமாய் இருக்கிறது. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொன்ன நாமமாக இருக்கிறது. எங்கே என் நாமத்தினாலே இரண்டு பேர் மூன்று பேர்கள் அங்கே கூடியிருக்கிறார்களோ, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறார்களோ, அந்த ஸ்தானத்திலே நான் இறங்கி வருவேன், நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் தந்த தெய்வம். அவருடைய நாமத்துக்கு பயப்படும் பொழுது, அவருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது, அவருடைய நாமத்தை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் மகிமையானதை செய்கிறார். அல்லேலூயா. சங்கீதம் நூற்றி பதினொன்றாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமானதா இருக்கிறது. ஆமென். நம்முடைய ஆண்டவருடைய நாமம் எப்படிப்பட்ட நாமம்? பரிசுத்த நாமம். ஆமென். யெகோவா மெகாதீஸ். ஆண்டவருடைய நாமம் பரிசுத்த நாமம். உலகத்துல இருக்கிற எத்தனையோ நாமங்கள் இருக்கு, எத்தனையோ பேர்கள் இருக்குது. எந்த தெய்வம் பரிசுத்தமுள்ள தெய்வம்னு சொல்ல முடியாது. நம்முடைய தேவன் ஒருவர் தான் பரிசுத்தர். அவர் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். அவனுடைய வேத புத்தகம் பரிசுத்த வேதம். ஆமென். நமக்குடைய ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் என்று பார்க்கிறோம். அவர் நம்முடைய ஆண்டவருடைய நாமம் பரிசுத்தமானது, பயங்கரமானது என்று சொல்லப்படுகிறது. முதல் பார்த்த மகிமையும் பயங்கரமான நாமம். நம்ம தேவனுடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமான நாமம் என்று பார்க்கிறோம். இப்போ நாம் அவருடைய நாமத்தை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று பார்க்கிறோம். அப்ப அவருடைய நாமத்திற்கு ஏற்ற மகிமையை செலுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய நாமத்திற்கு ஏற்ற மகிமையை செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ளுங்கள் என்று நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவருடைய நாமத்துக்கு பயப்படும் பொழுது அவர் என்ன செய்கிறார், என்ன கொடுக்கிறார், என்ன வைத்திருக்கிறார் என்பதை அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் அறியணும். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை வைத்து போகிறான், ஐஸ்வர்யத்தை வைக்கிறான். பார்க்கிறோம், தன்னுடைய உடைமைகளை எல்லாம் பின் சந்ததிக்கு வைக்கிறான். அதே போல் நம்முடைய ஆண்டவரும் அவருடைய நாமத்துக்கு பயந்தவர்களுக்கு என்ன செய்கிறாராம்? எல்லா சுதந்திரத்தையும் தருகிறாராம். வாசியுங்கள், சங்கீதம் அறுபத்தி ஒன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். சங்கீதம் அறுபத்தி ஒன்று ஐந்து.
தேவனே, நீர் பொருத்தனைகளை கேட்டீர், உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர்.
நீர் பொருத்தனைகளை கேட்டீர். உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர்.
என் அருமையான வார்த்தை. ஆண்டவருடைய நாமத்துக்கு நாம் உண்மையாய் சத்தியத்தை அறிந்து பயப்படும் பொழுது, அறியாம பயப்படக்கூடாது. சிலர் கண்ணையும் மொழியும் பார்த்தோன்னா பயந்துடுவாங்க. நம்முடைய ஆண்டவருக்கு அப்படி பயப்படக்கூடாது. கர்த்தருக்கு பயந்த ஒரு வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஆமென். சில இதை பார்த்தோன்னா சிலருக்கு பயம் வந்துடும். நம்முடைய ஆண்டவர் அப்படி மூடத்தனமா பயப்படக்கூடாது. அவரை அறிந்து அறிந்த பிரகாரம் அவருக்கு பயப்படணும். அவர் மேலானவர், உயர்ந்தவர், கனத்துக்குரியவர், சிருஷ்டிகர், சர்வ வல்லவர். ஆண்டவர் சொல்ற ஆபிரகாமுக்கு தன்னை வெளிப்படுத்தும் பொழுது, ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தையை மீறி தவறு செய்த பொழுது, தன் மனைவி பேச்சை கேட்டு ஆகாரை அங்கே திருமணம் செய்து குழந்தை பெற்ற பொழுது கர்த்தர் பல வருஷம் பேசல. அப்புறம் ஆண்டவர் பேசுகிறார் இல்லையா? பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்றில் பேசுகிறார், நான் சர்வ வல்லமுள்ள தேவன், எனக்கு முன்பாக நீ பயந்து உத்தமனாய் நட. ஆமென். ஆண்டவர் நாமத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். மோசேக்கு வெளிப்படுத்தும் போது சொல்றார், இருக்கிறவராக நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆமென். அவர் நம்முடைய தேவனுடைய நாமத்துக்கு பயப்படும் பொழுது அவருடைய சுதந்திரத்தை தருகிறார், அவருடைய நன்மைகளை தருகிறார், அவருடைய ஐஸ்வர்யங்களை தருகிறார், அவருடைய கிருபைகளை தருகிறார். சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ அவருடைய நாமத்துக்கு பயப்படும் பொழுது ஆண்டவர் இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்துக்குள் கொண்டு வருகிறார். அல்லேலூயா. சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ஏழை வாசிக்கும் பொழுது அங்கே பார்க்கிறோம், கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் நம்மை பிரப பிரகாசிக்கிற தேவன். ஒரு சூரியன் என்றால் சூரியனிலிருந்து வருகிற நன்மைகள் என்ன? முதலாவது வெளிச்சம் கிடைக்கிறது. இரண்டாவது அந்த சூரியனிலிருந்து நமக்கு என்ன கிடைக்குது? வெப்பம் கிடைக்கிறது. வெறும் வெளிச்சம் மட்டுமல்ல, சூரிய வெளிச்சத்தின் மூலம் தான் நமக்கு என்ன கிடைக்கிறது? வெப்பம் கிடைக்கிறது என்று பார்க்கிறோம். மூன்றாவது வைட்டமின் டி கிடைக்கிறது இல்லையா? கரெக்ட் தானா? அப்போ என்ன கிடைக்கும்? சுகம். சில ட்ரீட்மெண்ட்ல குணமாகாது. டாக்டர் சொல்லுவார், காலையில நீங்க ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள சூரிய வெளிச்சத்தை பாருங்க, நீங்க தொடர்ந்து பார்த்தாலே என்ன ஆயிடும், இந்த வியாதியெல்லாம் சரியாயிடும் என்று சொல்லுவாங்க. அப்போ ஆண்டவர் அதில் எத்தனை ஆரோக்கியத்தை வைத்திருக்கிறார், எத்தனை சுகத்தை வைத்திருக்கிறார். அப்போ நம்முடைய ஆண்டவர் அருணோதயம், அருணோதயம் அங்கே எழும்பியிருக்கிறது என்று சிமியோன் சொல்லுகிறார். ஒரு பழைய பாமாலை பாடல் உண்டு, காலையிலே பாடுகிற பாட்டு. அதுல இயேசுவின் நாமமே அருணோதயம் தான் வரும். ஆமென். அருணோதயம் ஜெபிக்கிறே, அருள் வர கேளுமே, உமதாவி வரம் தாருமே என் இயேசுவே. Praise the Lord. நம்முடைய ஆண்டவர் அருணோதயம் சூரியன். வேதம் சொல்லுகிறது, சங்கீதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது எண்பத்தி நான்கு பதினொன்றை வாசிக்கும் பொழுது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமாக இருக்கிறார். அவர் பகலில் ஆள சூரியனையும் இரவில் ஆள சந்திரனையும் படைத்தவர். நம்முடைய தேவன் நீதியின் சூரியன் இயேசு. இயேசுக்கு இன்னொரு மறுபெயர், அவர் நீதியின் சூரியன். இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காண வந்தவர், இந்த உலகத்துக்கு ஒளியாய் வந்தவர். பாவ இருளில் இருக்கிற ஜனங்களுக்கும் அக்கிரமத்திலும் சாபத்திலும் பிசாசின் கிரியைகளை கட்டப்பட்டு எல்லா அந்தகார இருளுக்குள் இருக்கிறவர்களை கர்த்தர் அந்த ஒளியின் ராஜ்யத்துக்குள் கொண்டு வர, வெளிச்சத்தை கொண்டு வர இயேசு நீதியின் சூரியனாய் இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். ஆமென். அந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நாமத்துக்கு பயப்படும் பொழுது அவர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிறது. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்களுடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. உலகத்திலே இருளின் ராஜ்யம், இருளின் வல்லமைகள், இருளின் அதிகாரங்கள் இருந்தாலும் எத்தனை வல்லமையும் அதிகாரத்தையும் மேற்கொள்கிற ஒரே சக்தி ஒளியின் ராஜ்யத்திற்கு மாத்திரமே உண்டே தவிர இருள் இருளை நீக்க முடியாது. ஆமென். எத்தனை இருள் இருந்தாலும், பாவ சாப இருள் இருந்தாலும் அதிலிருந்து விடுதலையை கொடுக்க ஒரே ஒன்று ஒளியின் ராஜ்யம்தான். ஒளியின் ராஜ்யம் என்றால் தேவனுடைய ராஜ்யம். ரெண்டே ராஜ்யம்தான். ஆண்டவர் நமக்கு நீதியின் சூரியனாக இருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், அவங்களுக்கு முடிவு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் அழிக்கும் அக்கினி, சுட்டெரிக்கும் அக்கினி. உனக்கோ நீதியின் சூரியன், நான் உன்னை பிரகாசிக்கப்படும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துவா. நீதியின் சூரியனாய் இருக்கிற நான் உன்னை இருளில் இருந்து, தண்டனையில இருந்து, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காரியத்திலும் உன்னை நான் பிரகாசிக்க பயம். பரலோகத்தில் சூரியனும் கிடையாது, சந்தோஷமும் கிடையாது. அவரே வெளிச்சமா இருக்கிறார். அவரே நித்திய வெளிச்சம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அந்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்குள் வரும்போது சில பகுதிகள் வெளிச்சத்துக்குள் வருகிறது. நம்ம அர்ப்பணித்து சத்தியத்தை அறிந்து ஒப்புக்கொடாத வரைக்கும் இருளுக்குள் சாத்தான் நம்மளை சிறைபிடித்து வைத்திருப்பான். ஆனால் சத்தியத்தை அறிய அறியதான், அறிந்த பிரகாரம் அதற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுதுதான் விடுதலை. அதனாலதான் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். அப்ப நம்முடைய தேவன் சூரியனும் கேடகமும் ஆனவர். அப்படி என்றால் சூரியன் என்றால் பகலில் ஆள அவர் படைத்த பெரிய சுடர்.
சூரியன் உதிக்கவில்லை என்றால் இந்த உலகம் முழுவதும் எப்படிதான் இருக்கும்? இருளுக்குள் இருக்கும். இருளுக்குள்ள யாருக்கு முகத்தை யார் பார்க்க முடியும்? எங்க போக முடியும்? என்ன தெரியும்? வீட்டுக்குள்ள இருக்கிறதே தெரியாது. ஆமென். வாழவே முடியாது. ஆமென். ஆண்டவர் இந்த உலகத்தில் வெளிச்சத்தை படைத்தவர், பிரகாசிக்க செய்தவர். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் வெளிச்சமாக இருக்கிறார், ஒளியாக இருக்கிறார். அதை வேதம் சொல்லு, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அவர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். அவரே நமக்கு சூரியனும் கேடகமாக இருக்கிறார். அப்ப முதல் நம்முடைய வாழ்க்கையிலே நீதியின் சூரியனாயிருக்கிற ஆண்டவர் வெளிப்பட வேண்டும் என்றால், பிரகாசிக்க வேண்டும் என்றால், வேதம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம், தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம், என் நாமத்துக்கு நீ பயந்து நட. என்னுடைய நாமம் மகிமையானது, அது பரிசுத்தமானது. என்னுடைய நாமம் மகிமையானது, அது பயங்கரமானது. ஆமென் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய நாமம் பலத்த துருகம் என்று சொல்லப்படுகிறது. பேதுரு சொல்லும்போது சொல்லுகிறார், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் மனுஷருக்குள் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறு ஒரு நாமம் கொடுக்கப்படவில்லை. இயேசுவும் சொல்லுகிறார், எங்கே இரண்டு மூன்று பேர்கள் நாமத்தில் கூடுவீர்களோ நான் அங்கே இருப்பேன். நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டால் அதை நான் தருவேன். பூமியிலே இருவர் ஒருமனப்பட்டு வேண்டிக் கொள்ளும் பொழுது நாமத்தினால் அது செய்யப்படும் என்று சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவருடைய நாமத்தின் மகிமையை அறிய வேண்டும். அந்த வல்லமையை நாம் அறிய வேண்டும். தாவீது கோலியாத்துக்கு முன்பாக நிற்கும் பொழுது சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே நான் வருகிறேன் என்று சொன்னான். இந்த சேனைகளின் கர்த்தர் என்கிற நாமத்தை வேதத்தில் முதல் உச்சரித்தது யாரு? அன்னாள் தான். அன்னாள் தான் தேவனை முதல் முதலாவதாக சேனைகளின் கர்த்தர் என்று சொன்னவள். ஆமென். வேதத்திலே ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தி நாமத்தை வெளிப்படுத்தினது உண்டு. ஆனால் வேதத்திலே முதல் முதல் ஒரு மனுஷன் அல்லது மனுஷி ஆண்டவருக்கே நாமத்தை சூட்டினது, பெயரை வைத்ததும் உண்டு. அது யார் என்றால் முதல் வேதத்திலே மனுஷி ஆண்டவருக்கு நாமம் வைத்தது ஆகார் தான். என்னை கண்டவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லி எல்ரோயி என்று சொன்னார். நீர் என்னை காண்கிற தேவன். என்னுடைய உடைவுகளை, வேதனைகளை, அங்கலாய்ப்புகளை, புறக்கணிப்புகளை, என் மரண தருவாயில் ஆண்டவரை நீர் என்னை கண்டீரே.
என்று சொல்லி அழுகையும் கூக்குரலும் வனாந்தரம் நிறைந்த இடத்துல அவள் ஆண்டவருக்கு பேரை வைக்கிறாள். எல்ரோயி என்று சொல்லுகிறாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய தேவன் நம்மை காண்கிறவராய் இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யாருடைய வாழ்விலே நீதியின் சூரியன் உதிக்கும்? நம்முடைய ஜீவியத்திலே ஆண்டவருடைய வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை அறிந்து கொள்ள வேண்டும். யாருடைய வாழ்க்கையில நீதியின் சூரியனாயிருக்கிற இயேசு வெளிப்படுவார் என்பதை நாம் அறிய வேண்டும். ஆண்டவர் நம்மை எழும்பி பிரகாசி, உன் வந்தது என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பிரகாசிக்க வேண்டும், ஜெயம் கொள்ள வேண்டும், விடுதலை பெற வேண்டும், சுகம் பெற வேண்டும், சௌக்கியமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் நம்முடைய பிள்ளைகள். அதான் ஆண்டவர் சொல்றார், உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. அப்போ அதில் நம்முடைய வாழ்க்கையிலே நீதியின் சூரியன் இயேசு உதிக்கணும். அவர் நாமத்துக்கு பயப்படணும். நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், நான் சேவிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், நான் நம்பியிருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்ப அறிவு முத இருக்கணும். அவருடைய நாமத்தை குறித்த ஒரு தெளிவு இருக்கணும். ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒவ்வொரு மகிமை இருக்கிறது. இயேசு என்றால் தம் ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர், கர்த்தர் என்றால் மாறாதவர், கிறிஸ்து என்றால் அபிஷேகிக்கிறவர், யெகோவாயிரே என்றால் எல்லாம் அவருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும், யெகோவா நிசி என்றால் ஜெயம் கொடுக்கிற தேவன், எபினேசர் என்றால் உதவி செய்கிறவர். அல்லேலூயா. அப்போ சொல்லிக்கொண்டே போகலாம். ஃபாதர் தான் அந்த எபிரேய வார்த்தையினுடைய அர்த்தத்தை அதிகமாக பாட்டு மூலமாக நமக்கு வெளிப்படுத்தினது. அல்லேலூயா. அவர் பாடல் வந்த பிறகுதான் ஆண்டவருடைய நாமத்தினுடைய பெரிய வெளிச்சங்கள் தெரிந்தது. ஆமென், அல்லேலூயா.